கர்மஸ்தானமாகிய அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய இருபத்தி இரண்டாவது நட்சத்திரம் அந்த திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த இந்த திருவோண நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பாங்க, ஸ்மார்ட்டா வேலை செய்வாங்க. ரொம்ப அதாவது என்ன சொல்றது, உடல் நோகாம வேலை செய்பவர்கள்னு பாத்தீங்கன்னா இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் தான். எந்த அளவுக்கு அறிவுத்திறமையை பயன்படுத்தி செய்யணுமோ அந்த அளவுக்கு அறிவுத்திறமையை பயன்படுத்துவாங்க. அதே சமயத்துல அந்த சந்திரனின் நட்சத்திரத்துல இருக்கிறதுனால அதிகமான ஒரு உதவிகளை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி செய்யக்கூடியவர்கள். சில பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டே வருவாங்க. யாருக்கு உடம்பு சரியில்லையோ உடனே போய் அவங்களுக்கு தேவையான அவசர உதவிகளை, அதாவது அவசர முதல் உதவிகள்லாம் செய்யக்கூடியவர்கள் இந்த சந்திரனுடைய நட்சத்திரமான இந்த திருவோண நட்சத்திர அன்பர்கள். இப்படிப்பட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விதமான ஒரு இன்ப செய்தி பாத்தீங்கன்னா சனி பகவான் வெளியில ஏறியாச்சு. அதாவது மூன்றாம் இடத்துக்கு போயாச்சு. மூன்றாம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஏழரை சனியிலிருந்து முழுவதுமாக விடுபடக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மார்ச்ல இருந்து. அதே ரீதியில பாத்தீங்கன்னா அங்க ராகு பகவான் பின்னோக்கி நகர்ந்து வருகிறார், உங்களுடைய இரண்டாம் இடத்துல நகர்ந்து வருகிறார். ஏன் நம்ம உத்திராடம், அதாவது இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய இந்த திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு மாத்திரம் இந்த மாதிரியான ஒரு ஸ்பெசிபிக்கா ஒரு பலன் கொடுக்குறோம்? ஏன்னா உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு நம்ம அந்த ராகு பகவான் வந்து பெரிய அளவு பாதிப்பை பத்தி நம்ம சொல்லல, ப்ரிடிக்ஷனா சொல்லல. ஏன் நம்ம இந்த திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு மாத்திரம் சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்கள்தான் அந்த ராகுவினுடைய தாக்கத்தை முழுவதுமாக அனுபவிக்க போறவர்கள். ஏன்னா நான்கு பாதங்களும் இந்த ராசியில இருக்கிறதுனால அந்த ராகுவினுடைய தாக்கம் இவர்களுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா சந்திரனின் நட்சத்திரம், சந்திரனை உடனே தாக்கக்கூடியவர் இந்த ராகு பகவான் தான். ராகுவும் பாத்தீங்கன்னா சந்திரனும் பாத்தீங்கன்னா ராகுவுக்கு அடிமை ஆயிடுவாங்க. அவர்கள் சொல்படியெல்லாம் நடக்கக்கூடியவர்கள் இந்த சந்திரனின் நட்சத்திர அன்பர்கள் தான். அதனாலதான் இவர்களுக்கு தான் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதனால குடும்ப விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாக தான் இருக்க போகுது. குடும்ப விஷயத்துல ஏற்கனவே நிறைய பிரிவுகள் வந்துருச்சு மேடம், டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கிறோம், ஆனாலும் எனக்கு மனசு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க டைவர்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா உங்களுக்கு குடும்பஸ்தானத்துல இன்னும் மேலும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்க ஜாதக ரீதியாகவும் சில பேர் நீங்க செக் பண்ணிக்கலாம், நமக்கு அந்த பாக்கியம் இருக்கா, இரண்டு பேரோடையும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கா அப்படின்ற மாதிரி நீங்க செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு அறிவுரை கிடைச்சிடும். அதனால டைவர்ஸ்க்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிவோர்ஸ்ன்றது முழுமையாக கிடைச்சிடும். இரண்டாவது திருமணத்தை பத்தி நீங்க யோசிக்க வேண்டாம். சனி பகவான் அங்க நான்காம் இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க அதை பத்தி யோசிச்சா போதும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசி அதிபதியும் கூட. அதனால அந்த இப்போதைக்கு இரண்டாவது திருமணத்திற்காக நீங்க யாராவது முயற்சி பண்ணுனாலும் இந்த வருடம் அதற்குண்டான ஒரு வழிவகைகளை நீங்க தேட வேண்டாம். இந்த வருடத்துல நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சிகளை நோக்கி நீங்க பயணிக்க வேண்டாம். இந்த திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகமான ஒரு இடமாற்றங்கள் காத்துட்டு இருக்குது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த வேலையை விடாம அந்த பக்கமும் போக முடியாம இந்த பக்கம் ஆஃபர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வருது. ஆனா என்ன செய்றீங்க நீங்க? குடும்பத்தினால என்ன குடும்பத்துல என்னை விட்டுட்டு போக முடியாது, என்னுடைய குழந்தைகளை விட்டு போக முடியாது, என்னை நம்பி என்னுடைய உறவுகள் இருக்குது அப்படின்ற மாதிரியாக சில பேர் இருப்பாங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே என்னுடைய ஜோதிட ரீதியாக சில விஷயங்கள் என்னன்னா, இந்த காலகட்டம் நீங்க குடும்பத்தை பிரிந்து இருப்பது ஒரு நன்மையை பயக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதாவது நன்மை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த ராகு வருதுனால நீங்க பக்கத்துல இருந்தீங்கன்னா குடும்பத்தார்களுக்கும் சில விதமான ஒரு டென்ஷன் வரக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்க அவர்களால உங்களுக்கும் அந்த சில இழப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனால ஆஃபர்ஸ் வருதா, ஆப்பர்ச்சுனிட்டி வருதா, அதை நோக்கி பயணம் செஞ்சுக்கோங்க. மேடம் நான் தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன், என்னை எங்க போக சொல்றீங்க, பத்து வருஷமா இதே தொழில் தான் பண்ணிட்டு இருக்கிறேன், நிறைய கடன் வாங்கியாச்சு, இப்போ இதுக்காக இந்த கடனுக்காக நம்ம வெளியில போனா கூட நம்ம தலைமறைவா ஆயிட்டோம்னு நிறைய பேர் நம்மளை அசிங்கப்படுத்தி நாக்குல நரம்பு இல்லாம பேசுவாங்க. மேடம் ஏற்கனவே அப்படிதான் பேசிட்டு இருக்கிறாங்க, நான் என்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ள முடியாத ஒரு குறையில நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே கவலைப்படாதீங்க. ஏன் இவ்வளோ சிரமப்பட்டு இவ்வளோ வருத்தப்படுறீங்க? வருத்தமே படாதீங்க. உங்களுக்கு உண்டான ஒரு காலமாக தான் அமைய போகுது. ஏன்னா ஏழரை சனியிலேயே நீங்க நல்ல ஒரு சாதகமான சில விஷயங்கள்லாம் இந்த திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். அது முடியிற நேரத்துல சில பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்களே ஒழிய அது டெம்பரவரி தான். உங்களுக்கு உண்டான ஒரு காலமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்க போகுது. நீங்க தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல எந்த விதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் எக்ஸ்ட்ரா பண்ணாதீங்க. பண்ணாம இருக்கக்கூடிய தொழில்ல நிறைய ஒரு ஆஹ் பிரயாணங்களை மேற்கொள்ளுங்க. எப்படி பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கு என்னென்னலாம் நீங்க பண்ணணுமோ, சில பேர் பாத்தீங்கன்னா அந்த தொழிலுக்காக அந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் தேடி ஊர் ஊரா போவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நீங்க திருவோண நட்சத்திர அன்பர்கள் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரியான அலைச்சல்களை அதிகமாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மிக பெரிய அளவுல அந்த தொழிலினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு அதிகமான ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரம். அங்க போய் உங்களுடைய ஸ்டடீஸையும் நல்லா ஒரு சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது. குழந்தை பாக்கியத்துல சிறு தடைகள் இருக்கக்கூடிய இந்த திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடத்துல ஒரு சில ம மருத்துவ உதவிகள் மூலமாக அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரே வீட்லயே மூணு அன்பர்கள் இருப்பாங்க, ஒரே நட்சத்திரம் ஒரே ராசி அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. மேடம் அந்த மாதிரிலாம் இருந்தா எங்களுக்கு நல்லது இல்லையாமே நிறைய பேர் சொல்றாங்க அப்படின்றவரெல்லாம் கேக்குறாங்க. நீங்க ஒரே இடத்துல அந்த ஒரே நட்சத்திர அன்பர்களோ ஒரே ராசி அன்பர்களோ இருக்கிறீங்கன்னா ஒரே பொழுது எல்லா பிரச்சனைகளும் வரும், ஒரே பொழுது எல்லா மகிழ்ச்சிகரமான ஒரு சந்தோஷ சந்தோஷமான ஒரு நிகழ்வுகளும் வரும். அதனாலதான் அந்த மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க சில ஆன்மீக பரிகாரங்களை பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மிக பெரிய அளவுல அது ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறீங்க திருவோண நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக ஒரு நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நன்மை பாத்தீங்கன்னா தொழில்ல நிறைய வளர்ச்சி, உங்களை தேடி கஸ்டமர்ஸ் வரக்கூடிய ஒரு நேரம், தொழில்ல இன்வெஸ்டர்ஸ் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா தொழிலுக்கு உண்டான எல்லா பிளானும் போட்டுருவீங்க, ஆனா அதுக்கு உண்டான ஒரு இன்வெஸ்டர்ஸ் வர வந்திருக்க மாட்டாங்க, அதனால சில தடைகள் வந்திருக்கும். அப்படியா இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். வேலை செய்யறவங்களுக்கு அந்த வேலையில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உயர் அதிகாரிகளால அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் ஏழரை சனியில இந்த திருவோண நட்சத்திர அன்பர்கள் தான். அடுத்தடுத்து மாற்றத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த உயர் அதிகாரிகள். அவர்களுடைய அதிகாரமும் அவர்களுடைய அதிகார போக்கும் பாத்தீங்கன்னா இவங்களால டாலரேட் பண்ணவே முடியாது. அந்த அளவிற்கு இந்த திருவோண நட்சத்திர அன்பர்கள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டீங்க. அதன் அந்த அந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது. அடுத்து முக்கியமாக இந்த திருவோண நட்சத்திர அன்பர்கள்ல இருக்கக்கூடிய பெண்கள் பெண்கள் பாத்தீங்கன்னா அதிகமான பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய திறமைகளை சரியாக ஒரு பயன்படுத்த முடியாத ஒரு கட்டுக்குள் அடங்கிய ஒரு பெண்களாக தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கு, நாலேஜ் இருக்கு. ஆனா ஒருத்தருக்குள்ள ஒரு இண்டி டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதாவது ஒரு குடும்பம்னு ஒரு வட்டம், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பெற்றோர்கள்ன்ற ஒரு வட்டம், அடுத்து பாத்தீங்கன்னா உன்னால எதுவும் தனியா செய்ய முடியாது அப்படின்ற ஒரு ஒரு மாதிரியான ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ், இந்த மாதிரிலாம் உங்களை சுற்றி இருக்கும்போது உங்களால வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ அந்த மாதிரியான எல்லா எதிர்மறை எண்ணங்களும் உங்களை விட்டு விலக போகுது. நீங்க இனிமே தனியாக சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருவோண நட்சத்திர பெண்களுக்கு இருக்க போது. தனியாக சொந்தமாக சுய கால்ல நின்னு உங்களுக்குன்னு சில தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெண்களுக்கு இருக்க போது. நிறைய நபர்கள் அவங்க கமெண்ட்ல கேட்பீங்க, மேடம் எங்களுக்கு உண்டான ஒரு பலன்களை சொல்லல. நிறைய பேரை விட்டு போயிருக்கோம். ஏன்னா சில பேர் வந்து ஆஹ் திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய விருப்பப்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்களா இருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா உயர் படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருப்பாங்க. நிறைய பேர் வயதானவர்கள் இருப்பாங்க. இவர்களுடைய ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் நான் பொதுவான பலன்ல சில டைம் சொல்ல விட்டுருப்பேன். அப்படி இருக்கிறவங்க நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு இந்த பொது பலன்கள் மட்டுமே முழுமையான பலன்கள் கிடையாது. ஏன்னா எல்லா நட்சத்திர ராசி அன்பர்களுக்கும் இந்த பொது பலன்கள் மட்டுமே முழுமையான பலன்கள் கிடையாது. உங்களுடைய பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி நம்ம சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய பலன்களை நிர்ணயிக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய திசாபுத்தி சுயஜாதக பலன்கள் தான். அதனால அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க என்ன அப்பாயின்மெண்ட்ல கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.